Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா solar charge controller பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து solar charge control எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, சோலார் பிளேட்லேருந்து வரக்கூடிய லித்திய அந்த சார்ஜை வந்து நம்ம வந்து இதில் கண்ட்ரோலர் மூலமாக வச்சு பேட்டரிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறது தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற solar charge controller வந்து அமிக் ஐஸ்மார்ட்டோட பிராண்ட் கம்பெனி வந்தது. நம்மள்ட்ட கூடிய பேட்டரி பார்த்திங்க அப்படின்னா லித்தியம் அயன் ஃபெரோ பாஸ்பேட்டு. இப்போ இதுதான் வந்து மார்க்கெட் நல்லா சேல்ஸில் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதுதான் அதிக சைக்கிள்ஸ், பேட்டரியோட அதிக சைக்கிள்ஸும் ரொம்ப நாள் நீடித்து உடைக்கக்கூடிய டியூரபிலிட்டியும் இருக்குது, லாங் லாஸ்டிங் எஃபெக்ட்டும் இதில் தான் இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் என்ன, ஆனால் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறதுனால இது பெரும்பாலும் வாங்குறவங்க யோசிப்பாங்க. ஆனால் இது வாங்குறதுனால நிறைய நமக்கு பெனிஃபிட் இருக்குது. அதை நான் வேறு ஒரு வீடியோ சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து சோலார் சார்ஜ் கண்ட்ரோலரை எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் என் கையில் இருக்கக்கூடிய அந்த solar charge controller வந்து சோலார் பிளேட்லேருந்து வரக்கூடிய அந்த எலக்ட்ரிக் சார்ஜை வந்து பேட்டரிக்கு வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு மாடலுக்காக செயல்படுது. இதுக்கு நம்ம வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாக்ஸு ஓப்பன் பண்ணோடனே நமக்கு இப்படி தான் இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸு மைனஸ்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சென்டராக வந்து ப்ளஸ் மைனஸ்னு மொத்தம் மூணு இருக்கும். இந்த ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பிளேட்லேருந்து வரக்கூடிய நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் அதை கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து பேட்டரி இருக்கும். அப்புறம் இது இருக்கக்கூடிய அவுட்புட்டு, இதெல்லாம் தான் நம்ம வந்து இது மூலமாக யூஸ் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து ரெண்டு யூஎஸ்பி போட்டு கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நம்ம மொபைலே வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, முதல்ல டேரெக்டாக எடுத்த உடனே வந்து சோலார் பிளேட்டை வந்து கனெக்ஷன் பண்ணிடக்கூடாது. முதல்ல பேட்டரியை தான் பண்ணணும். அதாவது சென்டராக உள்ள ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக பார்த்து தான் ஜாயின் பண்ணணும். நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி காட்டுறேன். ஜாயின் பண்ணே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியோட சார்ஜ் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குங்கிறத காமிக்கும். பர்சன்டேஜாக இல்லாமல் ஒரு வோல்ட்டாக எவ்வளோன்னு காட்டும். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த பட்டனை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ வந்து இந்த வந்து அவுட்புட் எல்லாம் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறதையும், இது வந்து எவ்வளோ அவுட்புட் எல்லாம் கொடுக்குங்கிறதையும், எவ்வளோ சார்ஜ் ஏறும் அப்படிங்கிறதையும், அது மட்டும் இல்லாமல் இதோடைய லோ வோல்டேஜ் எவ்வளோங்கிறதையும், எவ்வளோ நேரம் இது வந்து நம்ம மாற்றிக்க நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் சார்ஜ் ஏறணுமா இல்லை டுவெல் ஹவர்ஸ் சார்ஜ் ஏறணுமா போடணும். அப்புறம் விஓ த்ரீ அப்படிங்கிறது இங்கே மூணு டேபிள் கொடுத்துருப்பாங்க. Lithium battery, lead acid battery, lithium iron phosphate பேட்டரின்னு இருக்கும். நம்ம யூஸ் பண்ணக்கூடியது வந்து லித்தியம் அயன் பாஸ்பேட் பேட்டரி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பி ஜீரோ த்ரீ கொடுத்துருக்காங்க. B zero one, B zero two, B zero three. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பி ஜீரோ த்ரீ அதாவது லித்தியம் அயன் பாஸ்பேட்டு. அதனால் இதை நம்ம செட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம வந்து பழைய மாடலர் வந்து நம்ம வந்து டிஃபால்ட்டாக வந்து எதையும் சேஞ்ச் பண்ண முடியாது. பட் ஆனால் இதில் நீங்கள் பேட்டரி கனெக்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன பேட்டரிங்கிறத வந்து மேனுவல் படி நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக எடுத்துக்கும். இதுக்காக அப்படின்னா எவ்வளோ வோல்டேஜ் வந்து சார்ஜ் ஆகணுங்கிறது, எவ்வளோ வோல்ட் வெளில கொடுக்கணுங்கிறது, அதாவது அவுட்புட்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோ வோல்டேஜ் எவ்வளோ கட் ஆகணும் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் சார்ஜ் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் பவர் அவுட்புட் வெளில கொடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஆப்ஷன் இருக்குது. இதை நம்ம வேணால் மாற்றிக்கலாம்.
அப்புறம் வந்து அவ்வளோதான். இந்த B zero three lithium iron ferrophosphate ஆகிறது நாலஞ்சு ஆப்ஷன் தான் இருக்குது. இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இதில் நம்ம ஃபோனையும் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து அவுட்புட் எடுக்கிறதுனா அந்த கடைசியாக இருக்கக்கூடிய அந்த பல்ப் ஐக்கானை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த பல்ப் ஐக்கான் வந்து ஆன் ஆகும். இது யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த ரெண்டு போர்ட்டு வழியாக நம்ம அவுட்புட்டை நம்ம எடுத்துக்க முடியும். உங்களுக்கு வேணால் ஒரு எக்ஸாம்பிள் டெமோ செஞ்சு காட்டுறேன், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பாருங்கள். கனெக்ட் பண்ணுறதுக்கும் பாருங்கள், இந்த பக்கம் நாலு ஸ்க்ரூ டைப்ஸ் கொடுத்துருக்கோம். இதை நம்ம வச்சு இப்படி ஓப்பன் பண்ணும்போது லூஸ் ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல கேப் ஓப்பன் ஆகும். இதே மாதிரி தான் இதுவும் மற்றதையும் இப்படி நம்ம ஒன்று ஒன்றா பண்ணி பண்ணி லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா கவனமாக கொடுக்கும்போது எந்த லைன் எந்த ஒயர் கொடுக்குறோம் அப்படிங்கிற பாசிட்டிவான பாசிட்டிவ், நெகட்டிவ் நெகட்டிவ் நம்ம கரெக்டாக கொடுத்துக்கணும். நான் கரெக்டாக கொடுத்துக்கிறேன். பாசிட்டிவ் பாசிட்டிவும் நெகட்டிவ் நெகட்டிவ் சார்ஜும் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிடுறேன். ப்ளேஸ் பண்ணிவிட்டு நார்மலாக வந்து ஸ்க்ரூ வந்து ட்ரை பண்ணிட வேண்டியது நல்லா. ஓகே, ட்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய இந்த டுவெல் வோல்ட்டு டிசி கன்வெர்ட்டர் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்குவோம். இப்படி நான் நல்லா கொடுத்துக்கிறேன். இது நீங்கள் வந்து இப்படி அவுட்புட் ஆன் பண்ணீங்க அப்படின்னா, சாரி நான் கனெக்ட் பண்ணல, கனெக்ட் பண்ணிட்டு வரேன். ஓகே, கனெக்ஷன் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஓகே, இதுலேருந்து நமக்கு வந்து பவர் வருது. ஸோ நம்ம கனெக்ஷன்லாம் கரெக்டாக கொடுத்துட்டோம். பார்த்துங்க, நமக்கு இது வந்து பல்பு ஐக்கான் வெளில வரணும். அதாவது நமக்கு வந்து இங்கேருந்து பவர் போகுது அப்படிங்கிறத இது இண்டிகேட் பண்ணணும். ஸோ இது மூலமாக நமக்கு வந்து இதுலேருந்து இப்போ வந்து பவர் சப்ளை வருது. இது மூலமாக நமக்கு வந்து பவர் வந்து நம்ம இந்த போர்ட்டு வழியாக வெளில எடுத்துக்கலாம். நான் இது ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன். நீங்கள் வேணால் நம்ம சேனலில் வந்து செக் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து இந்த வீடியோ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம யூஸ் பண்ணிக்கக்கூடிய முதல்ல இல்லாமல் நான் இதுலேருந்து ஒரு சோலார் பிளேட் வந்து இப்போ நான் நைட்டில் ஷூட் பண்ணுறதுனால உங்களுக்கு பகல் இருக்கும். நான் வேணால் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு பகல் எடுத்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரி, இதுலேருந்து இருக்கக்கூடிய அவுட்புட்டு, சோலார் பிளேட்டு. ஃபஸ்ட்டு நம்ம முதல் முதல்ல பேட்டரியை தான் செட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து சோலார் பேனலை செட் பண்ணணும். ஏன் முதல்ல பேட்டரி செட் பண்ணணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சிப்பு வந்து ஃபஸ்ட்டு பேட்டரிக்கு பவர் சப்ளை போனால் தான் அதை எடுத்து வந்து டிஃபால்ட்டாக வந்து நம்ம பவர் வந்து மேனுவல் பண்ண முடியும். அது இல்லாமல் டேரெக்டாக போட்டோம் அப்படின்னா போர்டே வந்து அடி வாங்கிடும். சில நேரங்கள் வந்து புகஞ்சும் போயிடலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேட்டரியை தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இன்சர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து லேட்டராக வந்து சோலார் பேனல் செட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thanks.